யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே புறநானூற்றில் கூறியிருக்கிறார் கணியன் பூங்குன்றனார். பல்லாயிரம் ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் இந்த முதுமொழிகள் நம்மை வழிநடத்துகின்றன. குறிப்பாக சைபர் குற்றங்கள் அனைத்தும் ஆசையில் தொடங்கி பேராசையில் முடியும் போது மொத்தமாக நம்மை நிலை குலைய வைத்து விடுகின்றன. டிஜிட்டல் வரவு செலவு அதிகமாகி வரும் இன்றைய காலகட்டத்தில் குற்றவாளிகளும் தங்களை மேம்படுத்திக் கொண்டு இணைய வழி குற்றங்களை தொடர்ந்து வருகிறார்கள். மெத்த படித்தவர்களே சில நொடி பொழுதில் தங்களது பணத்தை இழக்கும் நிலையில் பாமர மக்களும் பல விதத்தில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த பாதிப்புகளை தடுக்கும் விதமாக சேலம் மாவட்ட காவல்துறை சைபர் குற்ற தடுப்பு ஆர்வலர்களை உருவாக்கும் பணியில் தீவிரம் காட்டி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் பெரியார் பல்கலைக்கழக முதுநிலை மற்றும் முனைவர் பட்ட ஆய்வு மாணவ மாணவியருக்கு சைபர் குற்ற தடுப்பு பயிற்சி வழங்கும் நிகழ்வை பதிவாளர் பேராசிரியர் விஸ்வநாதமூர்த்தி தொடங்கி வைத்தார். மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த சேலம் மாவட்ட சைபர் குற்ற தடுப்பு பிரிவு காவல் உதவி ஆய்வாளர் ரவி சுதன், சுலபமாக பணம் சம்பாதிக்கலாம் என்ற வார்த்தையை நம்பி பொதுமக்கள் ஏமாறக்கூடாது என்றார்.
பொதுவாக சைபர் கிரிமினல்ஸ் வந்து பேங்கிங் டிரான்சாக்ஷனுக்கு அவங்க அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறது கிடையாது. பப்ளிக்கிட்ட இந்த மாதிரி ரெண்டலுக்கு வாங்கி இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி அவங்க ஃப்ராட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போலாம் ரெண்டலுக்கு வந்து நம்ம அக்கௌண்ட்டை கொடுக்கும்போது அதுவும் ஒரு டைப் ஆஃப் க்ரைம் தான். இந்த மாதிரி யாரும் அக்கௌண்ட் யாரும் ரெண்டலுக்கோ இல்லை யார் தெரிஞ்சவங்க கேட்குறாங்கன்னு கொடுக்க வேணாம். இதை அநேகமாக தவிர்க்கிறது நல்லது. சைபர் கிரைம் நடந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அவங்க பயப்பட தேவையில்லை. சைபர் கிரைமுக்குன்னு காவல்துறை இருக்குது, அவங்க பார்த்துப்பாங்க. பயப்படாமல் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாவே போதும். நிறைய அவங்க நேரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. cybercrime.gov.in website portal இருக்குது. அது இல்லாமல் ஃபினான்ஷியல் ஃப்ராடாக இருந்தால் 1930 கால் பண்ணி டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி நம்ம கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
பகுதி நேர வேலை, வங்கி கணக்குகளை வாடகைக்கு விடுவது, கடன் செயலிகளை பயன்படுத்துதல் என இளைஞர்களை குறிவைத்து நடைபெறும் மோசடிகள் குறித்து காவல்துறை தெரிவித்த தகவல்களை கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளதாக மாணவிகள் தெரிவித்தனர்.
இப்போ ஒரு ஆப் நம்ம ஏற்றுறோம்னா அந்த ஆப்பில் வந்து நம்மளோட தகவல் வந்து எப்படி பரிமாறுது, எப்படி மற்றவங்க அதை ஹேக் பண்ணி நம்மளை எப்படி பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து நாங்கள் எப்படி பாதுகாத்துக்கணும். ஸோ எது இப்போ ஒரு விஷயம் நம்ம ஃபோனுக்கு ஓடிபி வருதுன்னா அதை நம்ம யாருக்கும் ஷேர் பண்ணாமல் அதை எப்படி செக்யூர் பண்ணணும், அதுலேருந்து எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
நிறையா அவேர்னஸ் கொடுத்தாங்க. டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன்ஸ்லாம் மொபைலில் எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அதெல்லாம் சொன்னாங்க.
பூஜ்ஜியம் என பொருள்படும் சைபர் குற்றங்களை முற்றிலும் பூஜ்ஜியமாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படும் சேலம் மாவட்ட காவல்துறையின் முயற்சிக்கு சமூக ஆர்வலர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.